அனைவருக்கும் வணக்கம். சாம்பார் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுவும் சொல்லவே தேவையில்ல. சுட சுட சாம்பார் சாதத்தில் நெய் விட்டு உருளைக்கிழங்கெல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா அடடடடா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுதான் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? நல்லா ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கோங்க. பச்சரிசி இல்லைன்னா சாப்பாட்டு அரிசி எதுனாலும் எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். எந்த டம்ளரில் அரிசி எடுத்தோமோ அதே டம்ளரில் அரை டம்ளர் துவரம்பருப்பும் எடுத்துக்கோங்க. அதை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா கால் மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து குக்கரில் வந்து போட்டுக்கலாம். அரிசி பருப்பு நல்லா ஊறினதுக்கு அப்புறமா குக்கரில் போட்டுட்டு நான் இன்னைக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி அரை டம்ளர் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அப்போ ஒன்றரை டம்ளர் கணக்கு ஆகுது. அதாவது ஒரு டம்ளர் அரிசிக்கு நம்ம வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுவோம். ஆனால் நான் வந்து மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு பருப்புக்கு வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். அப்போ நாலு டம்ளர் கணக்காகுது. சில அரிசி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி வந்து கூட குறைச்சலாகும். நீங்கள் அதுக்கு தகுந்தாப்பில் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நல்லா குக்கர் மூடி போட்டுட்டு அடுப்பில் வச்சு நல்லா ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. சாதம் நல்லா குழைவாக சூப்பராக வெந்துடும். இப்போ அதுக்குள்ளே சாதம் வேகட்டும். நம்ம இந்த பக்கம் சாம்பார் சாதத்துக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு பொடி அரைக்கலாம். சூப்பராக இருக்கும். சாம்பார் பொடி இருந்தாலும் நம்ம வந்து இந்த மாதிரி அப்போ உடனே அரைச்சி செய்யும்போது நல்லா வாசம் சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, காரத்துக்கு தகுந்தாப்புல அஞ்சாறு வரமிளகாய் போட்டுக்கோங்க. இது எல்லாம் நல்லா வறுபட்ட உடனே நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. அது கொப்பரை தேங்காய் இருந்து நீங்கள் போட்டு செஞ்சீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். என்கிட்ட கொப்பரை தேங்காய் இல்லை, அதனால நான் ஃப்ரெஷ்ஷாக உடைச்ச தேங்காவையே நல்லா வறுத்துக்கிறேன். இது நல்லா வறுபட்ட உடனே ஆற வச்சுட்டு இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
சாம்பார் சாதத்துக்கு பொடி ரெடி பண்ணியாச்சு.
அடுத்து சாம்பார் சாதம் தாளித்து விட்டுறலாம். காய்கறிகள் என்னென்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், கேரட், பீன்ஸ், பச்சை பட்டாணிலாம் எடுத்து வச்சுருக்கேன். உங்ககிட்ட இன்னும் வாழைக்காய், முருங்கைக்காய், மாங்காய், அவரைக்காய் என்னென்ன காய்கறிகள் இருக்கோ அது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு என்கிட்ட இதுதான் இருக்குது, அதனால இதை மட்டும் சேர்த்துக்கிறேன். அதுவும் மாங்காய் இருந்தால் கண்டிப்பாக போடுங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அப்புறம் நல்லா ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஃப்ளேவருக்கு ஒரு பச்சை மிளகாய் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு பெரிய தக்காளி, ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை நல்லா ரெண்டு மூணு டைம் கழுவிட்டு ஊற வைங்க. புளியை வந்து எப்பயுமே கழுவிட்டு யூஸ் பண்ணுங்கள், அதில் வந்து தூசி மண்ணெல்லாம் இருக்கும். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு நல்லா ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கடலை எண்ணெய். ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை அதில் வந்து போட்டுட்டு அந்த பச்சை மிளகாவையும் போட்டுட்டு கருவேப்பிலை இது எல்லாமே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஒரு பெரிய தக்காளி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் வந்து போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக உப்பு போட்டுருங்க, சீக்கிரமாக வெந்துடும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற காய்கறிகள் எல்லாத்தையும் போட்டுக்கலாம்.
காய்கறிகள் எல்லாத்தையும் நல்லா அதை வதக்கி விட்டுடலாம் அந்த எண்ணெயிலேயே. அப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற அந்த ஃப்ரெஷ்ஷாக அந்த பொடியை அப்படியே சேர்த்துக்கலாம். நம்ம கரெக்டாக இந்த சாப்பாட்டுக்கு தகுந்த இந்த சாம்பார் சாதத்துக்கு தேவையான அளவுக்கு தான் பொடி ரெடி பண்ணியிருக்கோம். அதனால் அது எல்லாத்தையும் நம்ம அப்படியே போட்டுக்கலாம். அப்படியே வாசம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா வந்து அந்த சாம்பார் சாதம் அந்த இன்னும் வந்து அந்த வாசம் அந்த பச்சை வாடையெல்லாம் இன்னும் போயிருச்சு. ஏற்கனவே நம்ம வந்து வறுத்துட்டோம், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நெஞ்சம் இருக்கிற அந்த பச்சை வாடையெல்லாம் போகட்டும். இப்போ வந்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். காய்கறிகள் நல்லா வேகட்டும். கொஞ்சமாக பெருங்காயத்தையும் போட்டுட்டு கொஞ்சம் புளியும் ஊற்றிக்கலாம். காய் ஓரளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் புளி ஊற்றுங்க. ஏன்னா கேரட் பீன்ஸ்லாம் சீக்கிரமாகவே வெந்துடும். புளியெல்லாம் ஊற்றி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசியும் பருப்பையும் வேக வச்சுருந்தோம்ல, அது நல்லா வெந்துட்டு இங்கே பாருங்கள், சூப்பராக நல்லா குழைவாக நல்லா சூப்பராக வெந்திருக்கு. அடியெல்லாம் எதுவுமே பிடிக்கல. நான் கரெக்டாக வந்து தண்ணி ஊற்றிருக்கிறதுனால சூப்பராக நல்லா குழைவாக கரண்டிலே அப்படியே நல்லா மசிச்சு விட்டுருங்க. நல்லா குழைவாயிருச்சு. இப்போ நம்ம நல்லா கொதிக்குதுல்ல அந்த குழம்பு, அந்த சாம்பார், அதில் வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். எல்லா சாப்பாட்டையும் அதில் போட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கா. நம்ம இந்த மாதிரி செய்யும்போது ஆறு நாளும் வந்து பார்த்திங்கன்னா இருக்காது. நம்ம இப்போ எப்படி செய்கிறோமோ அதே போல் தான் இருக்கும். தலை தலைன்னு சூப்பராக இருக்கும். அப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு தான் ஹைலைட்டே. கொஞ்சம் நல்லா தாராளமாகவே கொஞ்சம் நெய் விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், காஞ்ச மிளகாய் வந்து ஒரு ரெண்டு போட்டுட்டு கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா பொரிஞ்ச உடனே இந்த சாம்பார் சாதத்தில் அப்படியே நல்லா ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லியை போட்டுக்கோங்க. எடுத்து வச்சுருக்கிற தாளிப்பையும் மிக்ஸ் பண்ணினீங்கன்னா சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி ஆயிருச்சு. நல்லா இந்த சுட சுட சாம்பார் சாதத்தில் உருளைக்கிழங்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எவ்வளோ பாருங்கள், எப்படி பார்க்க எப்படி இருக்குது பாருங்கள். ஆறு நாளும் இதே போல் தான் இருக்கும். நல்லா கொல கொலன்னு அப்படியே சும்மா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம், செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணுங்கள்.